ITR தாக்கல் கடைசி தேதி. FY 2024-25க்கான வருமான வரி தாக்கல் செப்டம்பர் 15, 2025க்கு நீட்டிக்கப்பட்டது. இது முன்னதாக ஜூலை 31ஆக இருந்தது. தாமதமாக தாக்கல் செய்தால் என்ன? Section 234F பயன்படுத்தப்படும். Late Fee: வருமானம் 5 லட்சத்திற்கு மேல் இருந்தால் 5,000 வரை Late Fee இருக்கும். வருமானம் 5 லட்சம் அல்லது அதற்கு கீழ் இருந்தால் 1000 வரை Late Fee இருக்கும். மேலும் Section 234Aயின் படி இன்ட்ரெஸ்ட் விதிக்கப்படும். வரி கடன் இருந்தால் தாமதமாக தாக்கல் செய்ததற்காக 1% மாதாந்த இன்ட்ரெஸ்ட் விதிக்கப்படும். தவிர்க்க வேண்டிய பொதுவான தவறுகள்: தவறான ITR படிவம். உதாரணமாக ITR-2க்கு பதில் ITR-1 தேர்வு செய்தல். Foreign Assets எனப்படும் வெளிநாட்டு சொத்துக்களை தெரிவிக்காமல் விடுவது. இதை கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். பல நிறுவனங்களில் வேலை செய்திருந்தால் Form 16-ஐ சேர்க்காமல் விடுவது. அனைத்து நிறுவனங்களின் வருமானத்தையும் சேர்த்து தாக்கல் செய்ய வேண்டும். Exempt Income எனப்படும் விலக்கு அளிக்கப்பட்ட வருமானத்தை தெரிவிக்காமல் விடுவது. உதாரணமாக கிராஜுவிட்டி, லீவ் என்கேஷ்மெண்ட், பென்ஷன். இவை Section 10இன் கீழ் விலக்கு பெறுவதாக தெரிவிக்கப்பட வேண்டும். தெரிவிக்காமல் இருந்தால் வரித்துறை விசாரணை அனுப்பலாம். AIS, TIS தரவை சரிபார்க்காமல் பயன்படுத்துவது. ஆண்டு தகவல் அறிக்கை மற்றும் வரி செலுத்துனர் சுருக்கம் உள்ள தகவல்கள் சரியாக உள்ளதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடைசி நிமிட சிக்கல்களை தவிர்க்க உங்கள் வரி தகவல்களை குறைந்தது ஒரு வாரத்திற்கு முன்பு உங்கள் வரி ஆலோசகருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தாக்கல் செய்யும் கடைசி தேதிகள்: ITR வருமான வரி தாக்கல் செப்டம்பர் 15, 2025. டாக்ஸ் ஆடிட் வரி ஆய்வு செப்டம்பர் 30, 2025. வரி ஆய்வு உள்ளவர்கள் ITR தாக்கல் அக்டோபர் 30, 2025. தேதி நீட்டிப்பின் கோரிக்கை. BCAS, Bombay Chartered Accountant Society, மேலும் CCATAX என்னும் சண்டிகர் அமைப்பு, RTCA என்னும் ராஜஸ்தான் அமைப்பு, GCCI என்னும் குஜராத் அமைப்பு போன்ற பல அமைப்புகள் ITR தாக்கல் தேதி, டாக்ஸ் ஆடிட் தேதி, Form 3CB, transfer pricing ஆகியவற்றின் கடைசி தேதியை நீட்டிக்க வேண்டும் என்று நிதி அமைச்சகம் மற்றும் CBDTக்கு கோரிக்கை வைத்துள்ளன. அவர்கள் கூறுவதாவது: ஆன்லைன் ITR தாக்கல் தளத்தில் இன்னும் பல்வேறு தொழில்நுட்ப சிக்கல்கள் உள்ளன. வரித்துறையின் சிக்கலான விதிகள் காரணமாக மேலும் எக்ஸ்டென்ஷன் கால அவகாசம் தேவைப்படுகிறது.